சூர்யா ரசிகர்களுக்கு அப்டேட் மேலே அப்டேட்டாக வந்து வந்து கொண்டு இருக்குது. ஸோ சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே இந்த ஒரு விஷயத்தை பற்றி எல்லாரும் வந்து பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். நேற்று தான் வந்து மும்பையில் வந்து ஒரு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து நடக்குது அப்படின்னு சொன்னால் அதை உறுதிப்படுத்துகிற விதமாக ஃபோட்டோ வந்து நேற்று நைட்டு வந்து வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக பேச போகிறோம். அதுக்கப்புறமா kanguva திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவை பற்றி ரொம்ப சூப்பரான அப்டேட் வந்து கிடைத்திருக்கு. அதை பற்றியும் ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். சூர்யா ரசிகர்கள் எல்லாருக்குமே செம்ம கொண்டாட்டமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ வந்து இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய அப்டேட்டை தெரிஞ்சுப்பீங்க. கரெக்டாக நேற்று வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். kanguva திரைப்படத்தோட அடுத்த அப்டேட் வந்து வரப்போகிறது, செகண்ட் சிங்கிள் வந்து வரப்போகிறது. மும்பையில் வந்து ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, அது வந்து நடக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை அப்டேட்டாக போட்டிருந்தேன். ஸோ அதை உறுதிப்படுத்துகிற விதமாக நேற்று வந்து கலைப்புலி எஸ் தானுவை மும்பையில் வந்து சிறுத்தை சிவா அவர்கள் சந்தித்திருக்காங்க. ஆக்சுவலாக சிறுத்தை சிவா அவர்கள் ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டுக்கான ஒர்க்குக்காக தான் மும்பை வந்து போயிருந்தாங்க. அப்போ வந்து கலைப்புலி எஸ் தானு அவர்கள் மும்பை ஆஃபீஸில் வந்து இருந்திருக்காங்க. ஸோ வந்து கலைப்புலி எஸ் தானும் சிறுத்தை சிவா அதுக்கப்புறமா சூர்யா அவர்கள்லாம் வந்து ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸ் திரையுலகில். ஸோ அதுக்காக வந்து மரியாதைக்காக சந்தித்து இருக்காங்க. அந்த சந்திப்பில் வந்து kanguva திரைப்படத்துக்காக ஒரு லெட்டர் மாதிரி கலைப்புலி எஸ் தானு கிட்ட இருந்து வாழ்த்துக்கள் வந்து பெற்றிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து சூப்பரான விஷயமாக கொண்டாடப்படுகிறது. இதை தொடர்ந்து இன்னும் சூப்பரான ஒரு விஷயம் வந்து வெளியாகி இருக்கு. அதுதான் வந்து kanguva திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா. ஸோ kanguva திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்த வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இது வரைக்கும் சூர்யா அவர்களோட திரைப்படங்களோட இசை வெளியீட்டு விழா பிரம்மாண்டமாக நடந்திருக்கும். ஆனால் வந்து ரொம்ப பெரிய ஸ்டேஜில் வந்து நடந்திருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஸோ தளபதி விஜய் அவர்களோட திரைப்படங்களை வந்து சென்னை நேரு ஸ்டேடியத்தில் வந்து நடக்கும். அப்படி இல்லைன்னா சாய்ராம் காலேஜில் வந்து நடக்கும். அது மட்டும் இல்லாமல் சூர்யா சாரி கமல் அதுக்கப்புறம் வந்து ரஜினி இவங்களோட இசை வெளியீட்டு விழாவும் பிரம்மாண்டமாக நடக்கும். தனுஷ் அவர்களோட இசை வெளியீட்டு விழா, சிம்பு அவர்களோட இசை வெளியீட்டு விழாவுமே இந்த மாதிரி சாய்ராம் காலேஜில் காலேஜில் ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்துவாங்க. ஆனால் சூர்யா அவர்களுக்கு அந்த மாதிரி பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா இது வரைக்கும் நடந்தது கிடையாது. சாதாரணமான ஒரு ஹாலில் இல்லை அப்படி இல்லைன்னா வந்து சின்னதாக ஒரு காலேஜில் தான் இசை வெளியீட்டு விழா நடத்தியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து kanguva திரைப்படத்துக்கு அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஸோ kanguva திரைப்படத்துக்கு நீங்கள் பிரம்மாண்டமாக நடத்தியே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. அதனால் kanguva திரைப்படத்துக்கு சாய்ராம் காலேஜில் பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸாக இந்த இசை வெளியீட்டு விழாவில் நிறைய பேரை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. பல முன்னணி நடிகர்கள் தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் ஸோ வந்து மற்ற லாங்குவேஜில் இருக்க நடிகர்களும் வந்து வரணும் அப்படிங்கிற இன்விடேஷன் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது எல்லாமே தாண்டி இந்த kanguva இசை வெளியீட்டு விழாவில் ஒரு பிளான் வந்து பண்ணிட்டு இருக்காங்களாம். அது வந்து நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷன் வரல. ஆனால் வந்து இந்த ஒரு பிளான் வந்து போய்கொண்டு இருக்குது. அதாவது சன் டிவியில் வந்து லைவ் டெலிகாஸ்ட் வந்து kanguva திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா கொடுக்கலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்களாம். இதுக்கு முன்பு தளபதி விஜய் அவர்களோட சர்க்கார், மெர்சல், அதுக்கப்புறம் மாஸ்டர் திரைப்படங்கள் இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் வந்து சன் டிவியில் வந்து லைவ் டெலிகாஸ்ட் வந்து பண்ணது.
சொல்லப்போனால் வந்து தளபதியோட எல்லா திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா, லியோ சக்ஸஸ் மீட் அந்த மாதிரி எல்லாமே வந்து லைவ் டெலிகாஸ்ட் தான் வந்து பண்ணப்பட்டது. ஆனால் வந்து மற்ற லாங்குவேஜ் மற்ற திரைப்படங்கள்லாம் லைவ் டெலிகாஸ்ட் இல்லை. ஸோ அதே மாதிரி வந்து இப்போ வந்து kanguva திரைப்படத்துக்கும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். சன் டிவி கிட்டே இதுக்கான பேச்சுவார்த்தை வந்து போய்கொண்டு இருக்குது. ஸோ ஒருவேளை வந்து லைவ் டெலிகாஸ்ட் வந்து ஓகே ஆகிவிட்டால் ஒரு பயங்கரமான ப்ரொமோஷன் வந்து ப்ரோமோஸ்லாம் வந்து இசை வெளியீட்டு விழாவுக்காக வந்து அக்டோபர் பத்துலேருந்தே வந்து ஆரம்பிச்சிருவாங்க. ஆக மொத்தத்தில் வந்து சூர்யா ரசிகர்கள் இந்த மாதம் வந்து செம கொண்டாட்டமான மாதமாக இருக்க போகிறது. சூர்யா அவர்களோட பிரம்மாண்டமான ஒரு திருவிழாவை, இசை வெளியீட்டு விழாவை ஒரு பிரம்மாண்டமான அரங்கில் வந்து நாம் வந்து பார்க்க போகிறோம். செமையாக வந்து கொண்டாட போகிறோம். ஸோ யார் எல்லாம் எந்த ஒரு பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழாவை பார்க்க செம ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸும் தக்க தக்கன்னு தெரிஞ்சுக்கணும். சூர்யா ரசிகர்களுக்கு அப்டேட் மேலே அப்டேட்டாக வந்து வந்து கொண்டு இருக்குது. ஸோ சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே இந்த ஒரு விஷயத்தை பற்றி எல்லாரும் வந்து பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். நேற்று தான் வந்து மும்பையில் வந்து ஒரு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து நடக்குது அப்படின்னு சொன்னால் அதை உறுதிப்படுத்துகிற விதமாக ஃபோட்டோ வந்து நேற்று நைட்டு வந்து வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக பேச போகிறோம். அதுக்கப்புறமா kanguva திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழாவை பற்றி ரொம்ப சூப்பரான அப்டேட் வந்து கிடைத்திருக்கு. அதை பற்றியும் ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். சூர்யா ரசிகர்கள் எல்லாருக்குமே செம்ம கொண்டாட்டமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ வந்து இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய அப்டேட்டை தெரிஞ்சுப்பீங்க. கரெக்டாக நேற்று வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். kanguva திரைப்படத்தோட அடுத்த அப்டேட் வந்து வரப்போகிறது, செகண்ட் சிங்கிள் வந்து வரப்போகிறது. மும்பையில் வந்து ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, அது வந்து நடக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை அப்டேட்டாக போட்டிருந்தேன். ஸோ அதை உறுதிப்படுத்துகிற விதமாக நேற்று வந்து கலைப்புலி எஸ் தானுவை மும்பையில் வந்து சிறுத்தை சிவா அவர்கள் சந்தித்திருக்காங்க. ஆக்சுவலாக சிறுத்தை சிவா அவர்கள் ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டுக்கான ஒர்க்குக்காக தான் மும்பை வந்து போயிருந்தாங்க. அப்போ வந்து கலைப்புலி எஸ் தானு அவர்கள் மும்பை ஆஃபீஸில் வந்து இருந்திருக்காங்க. ஸோ வந்து கலைப்புலி எஸ் தானும் சிறுத்தை சிவா அதுக்கப்புறமா சூர்யா அவர்கள்லாம் வந்து ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸ் திரையுலகில். ஸோ அதுக்காக வந்து மரியாதைக்காக சந்தித்து இருக்காங்க. அந்த சந்திப்பில் வந்து kanguva திரைப்படத்துக்காக ஒரு லெட்டர் மாதிரி கலைப்புலி எஸ் தானு கிட்ட இருந்து வாழ்த்துக்கள் வந்து பெற்றிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து சூப்பரான விஷயமாக கொண்டாடப்படுகிறது. இதை தொடர்ந்து இன்னும் சூப்பரான ஒரு விஷயம் வந்து வெளியாகி இருக்கு. அதுதான் வந்து kanguva திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா. ஸோ kanguva திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்த வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இது வரைக்கும் சூர்யா அவர்களோட திரைப்படங்களோட இசை வெளியீட்டு விழா பிரம்மாண்டமாக நடந்திருக்கும். ஆனால் வந்து ரொம்ப பெரிய ஸ்டேஜில் வந்து நடந்திருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஸோ தளபதி விஜய் அவர்களோட திரைப்படங்களை வந்து சென்னை நேரு ஸ்டேடியத்தில் வந்து நடக்கும். அப்படி இல்லைன்னா சாய்ராம் காலேஜில் வந்து நடக்கும். அது மட்டும் இல்லாமல் சூர்யா சாரி கமல் அதுக்கப்புறம் வந்து ரஜினி இவங்களோட இசை வெளியீட்டு விழாவும் பிரம்மாண்டமாக நடக்கும். தனுஷ் அவர்களோட இசை வெளியீட்டு விழா, சிம்பு அவர்களோட இசை வெளியீட்டு விழாவுமே இந்த மாதிரி சாய்ராம் காலேஜில் காலேஜில் ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்துவாங்க.
ஆனால் சூர்யா அவர்களுக்கு அந்த மாதிரி பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா இது வரைக்கும் நடந்தது கிடையாது. சாதாரணமான ஒரு ஹாலில் இல்லை அப்படி இல்லைன்னா வந்து சின்னதாக ஒரு காலேஜில் தான் இசை வெளியீட்டு விழா நடத்தியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து kanguva திரைப்படத்துக்கு அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஸோ kanguva திரைப்படத்துக்கு நீங்கள் பிரம்மாண்டமாக நடத்தியே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. அதனால் kanguva திரைப்படத்துக்கு சாய்ராம் காலேஜில் பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸாக இந்த இசை வெளியீட்டு விழாவில் நிறைய பேரை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. பல முன்னணி நடிகர்கள் தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் ஸோ வந்து மற்ற லாங்குவேஜில் இருக்க நடிகர்களும் வந்து வரணும் அப்படிங்கிற இன்விடேஷன் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது எல்லாமே தாண்டி இந்த kanguva இசை வெளியீட்டு விழாவில் ஒரு பிளான் வந்து பண்ணிட்டு இருக்காங்களாம். அது வந்து நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷன் வரல. ஆனால் வந்து இந்த ஒரு பிளான் வந்து போய்கொண்டு இருக்குது. அதாவது சன் டிவியில் வந்து லைவ் டெலிகாஸ்ட் வந்து kanguva திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா கொடுக்கலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்களாம். இதுக்கு முன்பு தளபதி விஜய் அவர்களோட சர்க்கார், மெர்சல், அதுக்கப்புறம் மாஸ்டர் திரைப்படங்கள், இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் வந்து சன் டிவியில் வந்து லைவ் டெலிகாஸ்ட் வந்து பண்ணுது. சொல்லப்போனால் வந்து தளபதியோட எல்லா திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா, லியோ சக்ஸஸ் மீட் அந்த மாதிரி எல்லாமே வந்து லைவ் டெலிகாஸ்ட் தான் வந்து பண்ணப்பட்டது. ஆனால் வந்து மற்ற லாங்குவேஜ் மற்ற திரைப்படங்கள்லாம் லைவ் டெலிகாஸ்ட் இல்லை. ஸோ அதே மாதிரி வந்து இப்போ வந்து kanguva திரைப்படத்துக்கும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். சன் டிவி கிட்டே இதுக்கான பேச்சுவார்த்தை வந்து போய்கொண்டு இருக்குது. ஸோ ஒருவேளை வந்து லைவ் டெலிகாஸ்ட் வந்து ஓகே ஆகிவிட்டால் ஒரு பயங்கரமான ப்ரொமோஷன் வந்து ப்ரோமோஸ்லாம் வந்து இசை வெளியீட்டு விழாவுக்காக வந்து அக்டோபர் பத்துலேருந்தே வந்து ஆரம்பிச்சிருவாங்க. ஆக மொத்தத்தில் வந்து சூர்யா ரசிகர்கள் இந்த மாதம் வந்து செம கொண்டாட்டமான மாதமாக இருக்க போகிறது. சூர்யா அவர்களோட பிரம்மாண்டமான ஒரு திருவிழாவை, இசை வெளியீட்டு விழாவை ஒரு பிரம்மாண்டமான அரங்கில் வந்து நாம் வந்து பார்க்க போகிறோம். செமையாக வந்து கொண்டாட போகிறோம். ஸோ யார் எல்லாம் எந்த ஒரு பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழாவை பார்க்க செம ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸும் தக்க தக்கம் தெரிஞ்சுக்கணும்.